நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எஸ்பிஓவில் ஒரு அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, SBO நிறுவனத்தில் புதுசாக ஜாயின் பண்ணுற மக்கள் பார்த்தீங்க அப்படின்னா 9999 ரூபாய்க்கு உண்டான ஒரு ஆன்லைன் கோர்சஸ் பர்ச்சேஸ் பண்ணணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் நீங்கள் அதில் ஜாயின் பண்ண முடியும். ஸோ அந்த கோர்ஸை வந்து இன்றைக்கி நைட்டு, அதாவது 9/9/2025 நைட்டு 12 மணி வரைக்கும் ஒரு ஆஃபராக கொடுத்துருந்தாங்க. அது என்ன அப்படி பார்த்தீங்கன்னா 5999 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 9999 அப்படின்னு இருந்த கோர்ஸு 5999 அப்படின்ற ஒரு ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. அது இன்றைக்கோட முடிவடையுது. விருப்பம் உள்ளவங்க அந்த கோர்ஸை பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி பழைய நபர்கள் வந்து சேல்ஸ் டீமில் வர்றதுக்கோ அல்லது தன்னை அப்டேட் பண்ணிக்கிறதுக்காகவோ ரிக்வஸ்ட் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா இந்த ஆஃபரை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்திக்கலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4000 ரூபா நமக்கு கம்மியாக கிடைக்குது. விருப்பம் உள்ளவங்க பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததாக ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பழைய நண்பர்களுக்கு இந்த ட்ரைனிங் பீரியட் அப்படின்றது ஆகஸ்ட் 31 முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட்டு இன்னும் ஒரு 7 நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அது என்னைக்கு அப்படின்றத சரியான தேதி சொல்லலை. ஸோ சொன்னாங்க அப்படின்னா அந்த ட்ரைனிங் பீரியடு முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம என்னென்னலாம் வேலைகள் செய்ய போகிறோம் அப்படின்றத கருத்தில் கொண்டு ஒரு 2 நாள் வந்து சைட்டுக்கு வந்து விடுமுறை விட்டுருந்தாங்க. அந்த நாளில் வந்து நீங்கள் யாரும் ஒர்க் பண்ணியிருக்க முடியாது. நேற்று சாயந்தரமே அந்த சைட் இஷ்யூஸ் சரியாயிடுச்சு. ஸோ இன்னிலேருந்து உங்களுடைய ரெகுலர் டாஸ்க்கை எஸ்பிஓவில் நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் பழைய உறுப்பினர்கள் பார்த்தீங்க அப்படின்னா புது உறுப்பினர்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய கோர்ஸை பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுக்கு உண்டான அந்த சப்மிஷனை பண்ண முடியல அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. அந்த மாதிரியான நபர்கள் எஸ்பிஐனுடைய லைவ் சாட் அப்படின்ற ஆப்ஷனில் நீங்கள் தகவலை கேட்டு தெரிஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான வழிமுறைகள் சொல்லப்படும். அதன் பிரகாரம் நீங்கள் அந்த பர்ச்சேஸ் பண்ண கோர்ஸுக்கு உண்டான டீட்டெயிலை சப்மிஷன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு சில உறுப்பினர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, SBO அப்படின்னு சொல்கிறாங்க, பட் இன்னும் கைக்கு பணம் வந்த பாடு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது ஒரு வகையில் உண்மையும் கூட தான். 2024 4வது மாதம் கொடுத்த வித்ராவல் இது வரைக்கும் நிறைய நபர்களுக்கு வரல. பட் அவங்க சைடு இருந்து புதுசாக ஜாயின் பண்ணக்கூடிய மக்களுக்கு அந்த ரெஃபரல் அமௌண்ட்டு அது எல்லாமே போட்டுக்கிட்டு இருக்காங்க. பழைய நபர்களுக்கு பேமெண்ட் போட்டதில் கொஞ்சம் டிலே தான், அதில் மாற்றமே கிடையாது. அதே மாதிரி எஸ்பிஐ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போகிறவங்களுக்கு ரீஃபண்டும் கொடுத்துக்கிட்டு வராங்க. இந்த ஓல்டு உறுப்பினர்களுடைய வித்ராவல் தான் ரொம்ப டிலே ஆகிட்டு இருக்குது. ஏன்னா அவங்க புதுசாக இப்போ இந்த ட்ரைனிங் பீரியட் ஸ்டார்ட் ஆகி அவங்களுடைய வேலெட்டில் கிட்டத்தட்ட 10,000 12,000 அந்த மாதிரி வச்சுருக்கிறாங்க. ஸோ பழைய வித்ராவே வரல, புது வித்ராவும் இன்னும் கொடுக்கறதுக்கான ஆப்ஷன் கொடுக்கல. ஸோ ஒட்டுமொத்த அமௌண்ட்டு எஸ்பிஐ கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா இல்லை இதுக்கு ஏதாச்சும் செக் வைப்பாங்களா அப்படின்றத நிறைய கொஷின் நிறைய மக்கள்கிட்ட இருக்குது. ஸோ என்ன அப்டேட் கொடுக்குறாங்க அப்படின்றத பார்க்கலாம். நேற்றே சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி புதுசான அப்டேட்டுக்கு நாங்கள் விரிவான டீட்டெயிலாக சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சனிக்கிழமை. ஸோ 2 நாளாச்சு, இது வரைக்கும் கொடுக்கல. கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு அந்த டீட்டெயிலை தெரியப்படுத்துகிறேன். அதே மாதிரி எஸ்பிஓனுடைய நோட்டீஸ் போர்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டெலிகிராம் லிங்க்கில் ஜாயின் பண்ணாதவங்களாம் ஜாயின் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டிங்கன்னா அதில் அவங்க அப்பப்போ கொடுக்கக்கூடிய அப்டேஷனை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். யாரையும் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அது தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வேலை செய்யலாம். எந்த தவறுகளும் நடக்காது அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். எஸ்பிஓனுடைய 5999 அப்படின்ற ஆஃபர் இன்றைக்கி நைட்டோட முடிவடையுது. விருப்பம் உள்ளவங்க அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.